Hi friends, welcome to three days three topics. இன்றைக்கி இந்த Remote ஐ அக்கக்கா பிரித்து மெக்கானிக்கல் அண்ட் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் எல்லாத்தையும் படித்து முடிச்சு இந்த Remoteல் என்ன தான் இருக்குது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. பரபரப்பாக பம்பரம் மாதிரி சொல்லண்டு திங்கக்கிழமை இப்போ தான் அப்பாடான்னு உட்காந்துருப்பீங்க. வாங்க ஒரு பத்து நிமிஷம் உங்களை ரிலாக்ஸ்டாக கூட்டிகிட்டு போகிறேன். Tip number one, first tip என்ன அப்படின்றத பார்க்கலாம். ரொம்ப மூக்கடைச்சிருந்ததுன்னா அப்படின்னா விக்ஸ் வேப்பர் ரப் தேய்ங்க அப்படின்னு சொல்லி தேய்ச்சி தேய்ச்சி காலியாக போனால் ஒரு அந்த விக்ஸ் டப்பா தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அதுக்குள்ளே ஒரு ஷார்ப்னர் இந்த மாதிரி படுக்க போட்டு அந்த ஷார்ப்னருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஷார்ப்னர் ஹோலும் இந்த ஹோலும் மேட்ச் ஆகிற மாதிரி நல்லா கத்தியை ஹீட் பண்ணிவிட்டு ஹோல் வந்து போட்டு வச்சுக்கோங்க. போட்ட ஹோலுக்கு அப்புறம் என்ன பண்ணுவோம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஷார்ப்னரை க்ளூகன் அப்ளை பண்ணியோ இல்லை ஃபெவிக்விக் அப்ளை பண்ணியோ அப்படியே சதக்குன்னு போட்டு அதில் போட்டு ஒட்டிக்கோங்க. ஒட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஹோலும் அப்படியே ஒன்றுக்கு ஒன்று கச்சிதமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பார்த்து ஒட்டிக்கோங்க. இப்போ ஒரு மொக்கையான ஒரு பென்சில் எடுத்துக்கோங்க. இதை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த மொக்க பென்சிலை இப்போ நம்ம வந்துட்டு கூர் பென்சிலாக மாற்ற போகிறோம். நானும் உள்ளே போட்டு திருவு திருவுன்னு திருவுறதுக்கு முன்னாடி அந்த ஸ்டிக்கர் வந்து உறுத்திக்கிட்டே இருந்தது. நமக்கு தான் அப்படி இருந்தால் பிடிக்காதே, எல்லாத்தையும் ஒரு வழியாக கிழிச்சு எப்படியோ எடுத்துட்டேன். இப்போ ஷார்ப் பண்ணுறேன் ஷார்ப் பண்ணுறேன் ரொம்ப ஓவராக ஷார்ப் பண்ணிட்டேன் போல். திருப்பி எடுத்தேன் அப்படின்னா கூர் உள்ளாரே உடஞ்சி விழுந்துருச்சு. அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் பொறுமையாக ஷார்ப் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட சூப்பரான ஒரு ஷார்ப்னர் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. பார்க்கறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்கும். இதை இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தரலாம் உள்ள டஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்றத. இப்போ ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா அழகாக டஸ்ட் எல்லாமே அதிலே கலெக்ட் ஆயிருக்கும். காலையில் கொடுத்து விட்டீங்க அப்படின்னா சாயங்காலம் வந்து உங்கள் வீட்டு டஸ்ட்பினில் வந்து இந்த மாதிரி கொட்டிட்டீங்க அப்படின்னா நமக்கு சூப்பராக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள். அவங்களே இந்த மாதிரி வீடியோ காமிச்சிங்க அப்படின்னா அவங்களே அழகாக செஞ்சுக்குவாங்க. அது மேலே உங்களோட கலை நயம் கலை வண்ணம் எல்லாத்தையும் காம் காமிச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இருக்க குழந்தைங்களுக்குலாம் நம்ம சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, அவங்களே அழகாக டெக்கரேட் பண்ணிக்குவாங்க. Tip number two, அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாமா? என் வீட்டுக்காரர் கூட என்ன அழுக வச்சது கிடையாது. ஆனால் இந்த வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, வெங்காயம் அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லுவீங்க. அந்த வெங்காயத்தை எப்படி கண்ணீர் இல்லாமல் உரிக்கிறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். வெங்காயத்துக்கே டஃப் கொடுக்குற மாதிரி ஒரு ஐடியா தான் இது. வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. அதை தண்ணியில் அந்த மாதிரி நினச்சி நல்லா பிழிஞ்சு வச்சுட்டு வெங்காயம் அரி போகிற இடத்துல பக்கத்தில் இந்த மாதிரி பத்திரமா உட்காந்துரு அப்படின்னு உட்கார வச்சுட்டு வெங்காயத்தை அரிஞ்சிங்க அப்படின்னா உங்கள் கண்ணுலேருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வராது. இனிமேல் வர கண்ணீர் எல்லாமே ஆனந்த கண்ணீராக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக கண்ணுலேருந்து தண்ணீர் வரவே வராது. அதுக்கப்புறம் எப்போதும் போல் ஆனியன் வந்து நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஆனியன் கட் பண்ணுறப்ப அந்த சென்டர் போர்ஷன் இருக்குல்ல, அந்த போர்ஷன் வந்து இந்த மாதிரி கத்தி வச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா வதக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மாதிரி திப்பி திப்பியாக இல்லாமல் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஒரு ஃப்ளோவாக போயிட்டுருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பையும் சேர்த்துக்கோங்க. டிப் நம்பர் த்ரீ, அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்த்துடலாமா? இது நிறைய பேர் வந்து கேட்டது தான். அந்த டஸ்ட்டை வந்து எங்கே போடுறதுனே தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நானுமே பார்த்தீங்க அப்படின்னா சமைச்சிட்டு இருக்க ஆர்வத்தில் அப்படியே எதுவுமே கண்டுக்க மாட்டேன். அப்படியே வெங்காயத்தோலெல்லாம் உரிச்சு உரிச்சு அப்படியே கீழே போட்டுருவோம். அதுக்கப்புறம் ஒரு ஐடியா கூட்டி அள்ளிக்குவோமே அப்படின்ற ஐடியாவில் தான் நானும் இருப்பேன். இதுக்கு ஒரு சிம்பிளான டிப் என்னன்னு பார்க்கலாமா? இந்த மாதிரி கேரி பேக்கில் தான் எப்போதும் வந்து குப்பையை வந்து வெளில போட போகிறோம். அந்த கேரி பேக்கை அழகாக தொப்பி மாதிரி இந்த கட்டிங் போர்டுக்கு மேலே போட்டு விட்டுருங்க. ஒரு ஜஸ்ட் ஒரு ரெண்டு இன்ச்சு உள்ளே இருக்கிற மாதிரி தள்ளிக்கோங்க. முடிச்சுட்டு நம்ம காயெல்லாம் கட் பண்ணிட்டு அப்படியே அழகாக உள்ளே தள்ளி விட்டோம் அப்படின்னா எந்த சிரமமுமே இல்லாமல் அழகாக நம்மளோட டஸ்ட் எல்லாமே கலெக்ட் பண்ணிக்கலாம். இதை அப்படியே தூக்கி போட்டு கையை தட்டி விட்டுட்டு காலரை தூக்கி விட்டு அழகாக நம்ம வேலையை கச்சிதமாக செஞ்சு முடிச்சிடலாம். கிச்சனும் வந்துட்டு க்ளீனாக க்ளீனாக இருக்கும், அழுக்காகாது. டிப் நம்பர் ஃபோர். அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாமா? இப்போ தான் நம்ம mechanical and electrical engineering work வந்து பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு வீட்டில் ஒரு பாலாக போனால் ஒரு Remote வந்து எடுத்துக்கோங்க. அந்த ரிமோட்டை எப்படி உடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கோங்க. இதில் நமக்கு பெருசாக எந்த பார்ட்டுமே வந்து தேவையில்ல. அந்த நம்பர் டயல் இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும் தான் தேவைப்படுது. அந்த நம்பர் டயலை மட்டும் இந்த மாதிரி அழகாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மற்ற இருக்கிற பார்ட்ஸ் எல்லாம் தூக்கி போட்டுறாதீங்க, அது கண்டிப்பாக வச்சுருங்க. அடுத்த டிப் ஏதாவது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் அந்த மாதிரி அழகான ஒரு டப்பா எடுத்து அதை இந்த மாதிரி பிங்க் கலரில் கவர் பண்ணி வச்சுருக்கேன். என் பொண்ணுக்கு பிங்க் அப்படின்னா உசுறு, அதனால பிங்க் கலரில் கவர் பண்ணியிருக்கேன். சப்போஸ் பையனாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ப்ளூ கலர் கூட கவர் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா நம்பர் டயல், அந்த நம்பர் டயலை தூக்கி அலேக்கா அது மேலே ஒட்டிட்டு அப்புறம் என்னென்னலாம் ஒட்டணும் என்னென்னலாம் வரையணுமோ அதெல்லாம் வரைஞ்சிக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிக்சர் வந்து புக்கிலேருந்து கட் பண்ணி எடுத்து ஒட்டியிருக்கேன். அப்புறம் அந்த ஐஸ்கிரீம் ஸ்டிக்கை அப்படியே ஒரு ஹேண்டில் மாதிரி வச்சு அப்புறம் அதுக்கு ரெண்டு பட்டன்ஸ்லாம் வச்சு சட்டை மேலே எவ்வளோ பட்டன்ஸ் அது மாதிரி பட்டன்ஸ் எல்லாத்தையும் அங்கங்கே வச்சுக்கோங்க. வச்சு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த இடத்துல பணம் போடுறதுக்கான கேப் வேணும் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துருங்க. அப்புறம் அது மேல் மண்டையில் இருக்குது பார்த்தீங்களா, அதில் காயின் போடுற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த காயின் போடுறதுக்கு எத்த எந்த சைஸில் வந்துட்டு உங்களுக்கு ஹோல்ஸ் தேவைப்படுதோ அந்த சைஸில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. என்னடா திடீர்னு ஸ்க்ரீன் காணா போச்சுன்னு பார்க்குறீங்களா? இருங்க வரேன். அது ஒரு சின்ன எடிட்டிங் மிஸ்டேக், அதை கண்டுக்காதீங்க. இப்போ நம்மளோட சூப்பரான ஏடிஎம் ஷேப்பில் இருக்கிற ஒரு பிகி பேங்க் வந்துட்டு ரெடி ஆகிடும். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதில் வந்து கிட்டி ஸ்டிக்கர்ஸ், அதுக்கப்புறம் பார்பி ஸ்டிக்கர்ஸ்லாம் கடையில் விற்கிறதுல அதை கூட நீங்கள் வந்து வா வாங்கி ஒட்டிக்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் பெர்மனெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக எந்த பக்கமுமே நான் வந்துட்டு ஓப்பன் வைக்கல. சப்போஸ் உங்களுக்கு ஓப்பன் வேணும் அப்பப்போ நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம மேலே ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுவோம்ல, அதை எப்போதுமே ஓப்பனாக இருக்கிற மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சும்மா நம்பர் எழுதிட்டு அதில் ஒன்றும் வரப்போகிறதில்ல, இருந்தாலும் இது உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக கொடுத்து பாருங்கள். மணி சேவ் பண்ணுறது அப்படின்ற ஒரு சின்ன விஷயத்த உங்கள் குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே கற்றுக் கொடுங்க. அவங்களும் ரொம்ப ஆர்வமாக மணி வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா சேர்த்து வைப்பாங்க. இப்போ நம்ம கஸ்டமைஸ்டு பிரேஸ்லெட்டோட அப்டேட் பார்த்துடலாமா? நிறைய பேர் வந்து நிறைய ஆர்டர்ஸ் வந்து கொடுத்துருக்கீங்க. என்னால் செய்ய முடியலை, அந்த அளவுக்கு வந்து ஆர்டர்ஸ் கொடுக்குறீங்க. Thank you so much for your love and support. இப்போ நியூவாக லான்ச் ஆயிருக்கிறதுலாம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நேம் பிரேஸ்லெட் தான். இதுதான் நிறைய ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. என்ன கலர் வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், நேம் போட்டுக்கலாம். இது வந்து super new model, half and ஆஃபில் இருக்குது. ஹாஃப் அண்ட் ஆஃப் ஹார்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஹாஃப் அண்ட் ஆஃப் பீட்ஸ் வச்சு ரெண்டு க்யூட்டான ஹேங்கிங்ஸும் கொடுத்துருக்கோம். இது நம்ம எப்படி வேணுமோ அப்படி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இதிலே வந்துட்டு இனிஷியல் வேணும் அப்படின்னா இனிஷியல் வச்சுக்கலாம். காலேஜ் அவுட்ஃபிட், ஜீன்ஸ் அவுட்ஃபிட்லாம் பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நிறைய பேர் ஜென்ஸுக்குலாம் பிரேஸ்லெட் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நம்ம நியூவாக லான்ச் பண்ணியாச்சு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கப்பிள் பிரேஸ்லெட் அப்படின்னு சொல்லணும். இது வந்து லாவா பீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. பட் அதை பற்றி எனக்கு பெருசாக எதுவும் தெரியலை. இது வந்து உங்களோட ஹஸ்பண்டுக்கோ இது ஒய்ஃப் அது மாதிரி வந்துட்டு போட்டுக்கலாம். ரெண்டு பேரோட இனிஷியலும் சேர்த்து பேரா வந்து போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இல்லை அவங்க இனிஷியல் அவங்க இனிஷியல் அப்படியும் போட்டுக்கலாம். எப்படி வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஷிப் டே வருது. ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த மாதிரி க்யூட்டான கிஃப்ட் கொடுத்து அவங்கள வந்துட்டு அசத்திடுங்க.
நிறைய பேர் வந்து கேங்காகவும் ஆர்டர் கொடுத்துருக்கீங்க. அஞ்சு பீஸ் ஒரே மாதிரியே நேம் போட்டு வேணும் அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து கொடுத்துட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு இது மாதிரி வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கலெக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வரலட்சுமி பூஜை நவராத்திரி ரிட்டன் கிஃப்ட்டுக்கு சூப்பரான ஒரு பேஸ்கெட் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன சைஸ் பேஸ்கெட். இது வந்து அதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் பேஸ்கெட்டாக இருக்கும். அந்த சின்ன சைஸ் பேஸ்கெட்டில் ஜஸ்ட் இந்த மாதிரி பேங்கிள்ஸு, அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு, குங்குமம், மஞ்சள் அது வைக்கலாம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாழைப்பழம், வெத்தலை பாக்கு இது மாதிரி சேர்த்து வைக்கலாம். ஸோ இந்த ரெண்டு பேஸ்கெட்டுமே அவைலபிளாக இருக்குது. ப்ரீ புக்கிங் பண்ணிக்கோங்க. சின்ன பேஸ்கெட்டோட ரேட் பார்த்திங்க அப்படின்னா தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ், பெரிய பேஸ்கெட்டோட ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ். வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ப்ரீ புக்கிங் பண்ணிக்கோங்க. ப்ரீ புக்கிங் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. டிப் நம்பர் ஃபைவ். அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாமா? இப்போ ஒரு நியூவாக ஒரு புக் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த புக்கை வந்து நமக்கு டேர்ன் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது புது புக்கில் பேஜ் கவுண்ட் பண்ணணும், எத்தனை பேஜஸ் இருக்குது அப்படின்னு கவுண்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு ஒரு சிம்பிளான டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ரப்பர் பேண்ட் அந்த மாதிரி ரெண்டு சுற்று வந்து போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து புக்கை வந்து டேர்ன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு திருப்பறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இது ஜஸ்ட் எத்தனை பேஜ்னு கவுண்ட் பண்ணுறதுக்காக தான். நீங்கள் போட்டுகிட்டே இருந்தீங்க அப்படின்னா ரத்த ஓட்டம் இருக்காது. அதனால் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது புக்கு டேர்ன் பண்ணுறதுக்கு மட்டும்தான் அப்படின்னு கிடையாது. இப்போ ஒரு பைசா என்னணும், அந்த கட்டு ஃபுல்லாக என்னணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்போ கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சும்மா நாக்கை தொட்டு தொட்டு எண்ணணும் அப்படின்னு எந்த அவசியமும் கிடையாது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கொரோனா அவேர்னஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். டிப் நம்பர் சிக்ஸ். அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாமா? இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இப்போ எங்கேயாவது வெளியில் போகிறோம், வாட்டர் பாட்டில் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி வாட்டர் பாட்டில் மட்டும் எடுத்துகிட்டு போவோம். ஆனால் அதை கேரி பண்ணிட்டு போகிறதுக்குள்ளே இருக்குது பார்த்தீங்களா, ஐயோ முடியவே முடியாது. அதை நீ வச்சுக்கோ நான் வச்சுக்கோன்னு சுற்றி சுற்றி ஒரு கேம் மாதிரி தான் வந்துட்டுருக்கோம். அதை இப்போ சூப்பராக எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு நாட் போட்டு அதை பிடிச்சி இழு இழுன்னு இழுத்து அது என்கிட்டே பார்த்தீங்க அப்படின்னா பலம் காட்டுகிறாயா அப்படின்னு பிச்சுக்கிச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் ரெண்டு நாட் போட்டு அதை ரெக்டாங்கிள் ஷேப்பில் வச்சுக்கிட்டேன். அந்த ரெக்டாங்கிள் அப்படியே சாக்லேட்டாக மாற்றிக்கிட்டேன். அப்புறம் இதை தூக்கி உள்ளே போட்டு இங்கே இருக்கிறத தூக்கி இந்த பக்கமாக உள்ளே இழுத்து இந்த நாட்டை பிடிச்சி இழுத்திங்க அப்படின்னா போ ஷேப்பில் அழகாக இருக்கும். இப்போ இந்த போவை அப்படியே தூக்கிட்டு போய் நம்ம எந்த வாட்டர் கேனில் வைக்க போகிறோமோ அது மண்டை மேலே இந்த போவை வச்சு இழுத்திங்க அப்படின்னா நம்ம வாட்டர் பாட்டிலோட ஹேங்கிங் வந்துட்டு ரெடி ஆகிடும். ரொம்ப அழகாக இருக்கும். இதில் பார்க்க முக்கியமான ஒரு டிப்பு கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற வாட்டர் பாட்டிலில் கண்டிப்பாக விளிம்பு இருக்கணும். இல்லை அப்படின்னா அந்த போ வந்து அழகாக பிடுங்கிட்டு வந்துடும். அதனால் விளிம்பு இருக்கிற பாட்டிலாக பார்த்து இது மாதிரி போட்டிங்க அப்படின்னா லல்ல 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 லல்லா அப்படின்னு அழகாக வந்து கேரி பண்ணிட்டு போகலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.